இரியா இரியா, அதை இரியா.
தபார், என் கண்ணிலே படக்கூடாது, மரியாதை கிளம்பி போயிடுற. டேய், மரியாதையா சொல்லிட்டு இருக்கிறேன், கிளம்ப மாட்டியா நீ? மரியாதையா கிளம்பு கிளம்பு.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், தயவு செஞ்சு கிளம்புறியா?
ஒரு வாய்ப்பு.
325 நாள் 12 மாசம் உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன். ஆனா நீ புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணி.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
பின்ன எப்படி பேசுவாங்க? உன்னை வரவேற்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணேன்னு தெரியுமா உனக்கு? நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ. 12 மணிக்கு கண்ணு முழிச்சு 10,000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி டமால் டுமில்னு வச்சு ஊரில் இருக்கிற பூரா போய் காதையை செவிடாக்குனேன். நான் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி உன்னை அவ்வளோ சந்தோஷமாக வரவேற்றேன். இது மட்டுமா, கேக்கு வாங்கி கட் பண்ணி ஊரில் இருக்கிற அத்தனை பேர் வாயிலையும் நானே போய் ஊட்டி விட்டேன். ஊரில் இருக்கிற எல்லா என் ஃப்ரெண்டுங்களெல்லாம் தூங்குறவனெல்லாம் எழுப்பி வர வச்சு ஃபுல்லாக சரக்கு வாங்கி சைட் டிஷ்ஷோடு அவனுங்களுக்கு ட்ரீட் வச்சேன். ஃபுல்லாக குடிச்சிட்டு என் மேலேயே வாந்தி எடுத்தானுங்க. இப்படியெல்லாம் பண்ணி உன்னை அவ்வளோ சந்தோஷமாக வரவேற்றேன். ஆனால் நீ என்ன பண்ண? எனக்கு சொந்த வீட்டில் இருந்தேன், இப்போ வாடகை வீட்டில் இருக்கிற. 10 வருஷமாக லவ் பண்ணியிருந்தேன், அந்த பொண்ணு இன்னைக்கு இன்னொருத்த கூட ஓடி போயிட்டா. 15 வருஷமாக வேலை செஞ்ச கம்பெனிலேருந்து என்னை வேலையை விட்டு தொத்திட்டாங்க. இப்போ ஊர் ஃபுல்லாக கடன், வட்டி கட்ட முடியல. வட்டிக்காரன் பூரா என்னை கழுத்தில் துண்டு போட்டு தொத்தின்னுக்கிறானுங்க. சாப்பிட சாப்பாடு இல்லாமல் கோயில் கோயிலாக போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுன்னுக்கிறேன். 2024 மவனா என் கண்ணு முன்னாடியே நீ இருக்கக்கூடாது, காணாமல் போயிடணும். ஓடுறா. என்ன ஃபீலிங்கா? அப்படியே பெட்ரோலை தலை மேலே ஊற்றி கொளுத்தி விட்டுருவேன். கிளம்பு. டேய், என்ன லுக்கு?
ஒரு பேத்தாஸ் ஏதாவது.
என்னை நீ இன்னும் பைத்தியக்காரனே நினச்சின்னுக்கிற. போகும்போது கூட யூடியூப்ல காப்பி ரைட்ஸ் வாங்கி கொடுத்து என்னை முடிச்சு விட்டு போகலான்னு பார்க்குற. மரியாதையாக கிளம்பிடி. இப்போதான் ஒருத்தனை கஷ்டப்பட்டு விரட்டி விட்டோம், புதுசாக இன்னொருத்தன் கிளம்பி வந்திருக்கான். இவன் என்னென்னலாம் பண்ண போறானோ தெரியலையே. கடவுளே, நீதான்பா என்னை காப்பாற்றணும்.
என்ன அப்படி பார்க்குற?
இல்லை, உன்னை நம்பலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன்.
ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா?
ஏற்கனவே ஒருத்தன் செஞ்சுட்டு போனதை வச்சு பார்த்தாக்கா உன்னெல்லாம் நம்புற மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லை.
இப்போ நம்புறியா?
என்னை ஹாப்பியாக வச்சுப்பியா? என்கிட்ட இருந்து போனது எல்லாமே எனக்கு திரும்ப கிடச்சிடுமா? சத்தியம் பண்ணு. என்னடா இது கேப்பு?
என்ன நம்பு, எல்லாமே கிடைக்கும்.
டேய், நம்புறானா இல்லையா, உன் கூட தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். போடுறா வெடிய, கொண்டாடுறா நியூ இயரை, ஹாப்பி நியூ இயர். வெட்டுறா கேட்க. 2025 இனி நம்மளுக்கு நல்லா தான்டா இருக்கும்.
வந்துடலாம். அது எவ்வளோ நேரம் வந்தாலும்.